தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என பாமக நிறுவனர் Ramadoss வலியுறுத்தியுள்ளார். சேலம் மேற்கு தொகுதி பாமக வேட்பாளர் அருள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மர்ம நபர்களால் தாக்கப்பட்டார். இது தொடர்பாக பாமகவைச் சேர்ந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தாக்குதலுக்கு ஆளான அருளை பாமக நிறுவனர் Ramadoss இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய Ramadoss, தமிழகத்தில் கூலிப்படையினரின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். இது போலீசாருக்கு தெரிந்தும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருவதால் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளருக்கும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். பாமகவின் வெற்றி வாய்ப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் திமுகவினர் கூலிப்படையை ஏவி பாமக வேட்பாளரை தாக்கியதாகவும் Ramadoss குற்றம் சாட்டினார்.
தேர்தல் நேரத்தில் வேட்பாளர்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுப்பதற்கு ஆயுதமேந்திய குறைந்தபட்சம் இரண்டு காவலர்களை பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் என்று சொல்லப்படுகின்ற பிஎஸ்ஓ கட்டாயம் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் போட வேண்டும்.